அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருமண யோகம் பெறவுள்ள ஐந்து ராசிகளை பற்றித்தான் இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த ஐந்து ராசிகளுக்கு இனி எல்லாம் அதிர்ஷ்டம்தான். புத்தாண்டு பலன் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. புத்தாண்டை பல காரணங்களுக்கு எதிர்பார்த்து காத்திருப்பார்கள். அதில் திருமணத்துக்காக காத்திருப்போர் அதிகம். முக்கியமாக நைன்டிஸ்களில் பிறந்த அவர்களுக்கு திருமண ஆசை அதிகமாக இருந்து வருகிறது. இரண்டாவது நிறைவேறுமா என்று பலரும் எதிர்பார்ப்புடன் உள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் திருமண யோகம் உள்ள ஐந்து ராசிகளை பார்க்கலாம். கலஸ்தரஸ்தானம் எனப்படும் ஏழாம் இடம்தான் திருமணத்துக்கு அதிபதி. ஏழாம் இடம் என்பது திருமணம் மட்டுமல்லாமல் நட்பு, காதல், உறவு முறை ஆகியவற்றிற்கும் பொருந்தும். ஏழாம் இடத்திற்குரிய விரயஸ்தானமான ஆறாம் இடத்தில் குரு பார்வை உள்ள நபர்களுக்கு எல்லாம் நல்ல திருமண வாழ்க்கை நடப்பதற்கு அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கின்றன. திருமண யோகம் பற்றிய பல்வேறு தகவல்கள் உலவிக் கொண்டிருக்கின்றன. சனி பார்வை இருந்தால் நல்லதா, குரு பார்வை முக்கியமா என்ற சந்தேகம் பலருக்கு உள்ளது. அந்த ஜாதகத்தை பொறுத்த மாற்றுதலுக்கு உட்பட்டது. அதனால் பொது பார்வையுடன் உங்கள் ஜாதகத்தை பற்றி ஒரு முறை பார்த்து கொள்வது நல்ல சிறப்பாகும். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் திருமணம் நடக்கும் ஐந்து ராசிகளை பற்றி பார்க்கலாம். ரிஷப ராசி நண்பர்களே, ரிஷப ராசியில் உள்ள குரு பகவான் ஏழாம் இடத்தை பார்க்க உள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் முதல் வரை ஏழாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். அதனால் இத்தனை நாள் திருமண தாமதம் நிலவும் ராசியினருக்கு செவ்வாயில் வீட்டில் சனி இருப்பதால் இது போன்ற தாமதங்கள் ஏற்படும். மார்ச் மாதத்திற்கு பிறகு சனி ஏழாம் இடத்தில் இருந்து விளங்க உள்ளார். அதனால் திருமண யோகம் கைகூடும். காதல் வயப்படுவது, நல்ல நண்பர்கள் சூழ்வது நிச்சயம் நடைபெறும். மே மாதத்துக்கு பிறகு சுப செலவுகள் நிச்சயம் உண்டாகும். அக்டோபர் மாதத்துக்குள் திருமணம் நடைபெற வாய்ப்பு உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டிலே குழந்தை பாக்கியம் உண்டாவதற்கு அதிக வாய்ப்பு ரிஷபராசியினருக்கு உள்ளது. அடுத்ததாக மிதுன ராசி நண்பர்கள். மிதுன ராசியை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி மாதத்தில் இருந்தே நேரம் நன்றாக இருக்கிறது. ஆனால் குரு வக்கிர பகுதியில் இருக்கிறார். வக்கிர பதியில் இருப்பதால் உங்களுக்கு கஷ்டம் உண்டாக இருக்கிறது. ஆனால் நன்மை பயக்கும். ஆனால் குரு வக்கிர கதியில் இருக்கிறார் என்றால் வக்கிர பிப்ரவரி இரவு நாலாம் தேதியில் இருந்தே இந்த நிலை தொடர்கிறது. அதன் பிறகு திருமண வாய்ப்பு உண்டாகும். பிப்ரவரி மாதத்துக்கு பிறகு திருமணம் குறித்து குறுகிய காலத்துக்குள் அடுத்தடுத்த முன்னேற்றங்கள் ஏற்படும். மே மாதத்திலேயே கூட திருமணம் நடக்க யோகம் உள்ளது. அடுத்ததாக கடக ராசி நண்பர்கள். கடக ராசிக்கு மார்ச் மாதம் அஷ்டமத்து சனி முடிவடைகிறது. மே மாதம் முதல் குரு பகவான் விரயஸ்தானத்துக்கு பயிற்சியாக உள்ளார். குரு பகவான் பயிற்சி ஆன உடனேயே நல்ல வேலையுடன் திருமண வாய்ப்பு கைகூடும். புதிய உறவுகளால் நன்மை உண்டாகும். உங்களுக்கு நல்ல வாய்ப்பை கிடைக்கப் போகிறது. துலாம் ராசி நண்பர்கள். துலாம் ராசிக்கு இந்த ராசி மே மாதம் முதல் விரயஸ்தானத்தில் குரு பார்வை உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் குரு பகவான் மே மாதம் அக்டோபர் ஒன்பதாம் இடத்திலும் அக்டோபர் டிசம்பர் பத்தாம் இடத்துக்கு பயிற்சியாக உள்ளார். திருமண யோகம், வீட்டுமனை வாய்ப்பு உருவாகும் உங்களுக்கு. மகர ராசி நண்பர்கள் அடுத்ததாக பார்க்க போகிறோம். மகர ராசிக்கு ஏழரை சனி பாதிப்பு விலக நிம்மதி பிறக்க போகிறது. ஏழாம் இடத்துக்கு குரு பெயர்ச்சி ஆக உள்ளார். சனி பகவான் குரு ஆகிய இரண்டு முக்கிய கிரகங்களும் ஜனவரி அக்டோபர் பல நன்மைகளை செல்வார்கள். நல்ல வருவாயுடன் சேர்ந்து திருமண யோகம் கைகூடும். இது தவிர ரிஷப, மிதுன, கடகம், துலாம், மகரம் லக்னத்தை கொண்ட ராசிகளுக்கு திருமண வாய்ப்பு அடுத்து அடுத்து உண்டாகி கொண்டே இருக்கும். இந்த ஆண்டில் உங்களுக்கு இந்த ஆண்டில் கண்டிப்பாக திருமண யோகம் உள்ளது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.